Friends, welcome back to our channel. இந்த போன வீடியோவே பார்த்துருப்பீங்க. ஒரே நாள் வந்து நான் எடுத்து முடிச்சிடுறேன் ஒரு 3 கட்டை. அதுக்கப்புறமா நான் அதை அப்படியே ரெகுலராக வந்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அந்த வீடியோட கண்டினியூட்டி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இதுதான் நீங்கள் வந்து என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நான் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். எனக்கு வந்து என்ன ப்ராப்ளம், பிசிஓஎஸ் இருக்கா, தைராய்டு இருக்கா, மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது, பேபி இல்லை இன்னும், எதனால், இதுதான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இது ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது, கொஷின்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக டிஎம் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதை பார்த்து நான் ரிப்ளை பண்ணுவேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ வந்து என்னோடய worst experience and worst doctor விசிட்டை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சொல்லலாமான்னு தெரியல, சொன்னால் என்ன ப்ராப்ளம் வரும்னு தெரியல, என்ன வேணாலும் பரவாயில்ல, எவ்வளவோ பார்த்தாச்சு. ஓகேவா, இப்போ எதுவுமே வந்து ரொம்ப இது பண்ணுற மாதிரிலாம் இல்லை எனக்கு. நான் வந்து வீடியோஸ் பார்த்து பார்த்து பார்த்து.